Kallakurichi விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தைந்தாக உயர்ந்திருக்கிறது. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பலி எண்ணிக்கை தற்போது நாற்பத்தைந்தாக உயர்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் தற்போது நாற்பத்தைந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஹரிபிரசாத் இணைகிறார். ஹரிபிரசாத், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் அருந்தியதாக இதுவரை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களில் மேல் சிகிச்சைக்காக பலரும் புதுச்சேரி, விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் தற்போது அறுபத்தி நான்கு நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் ஐந்திற்கும் மேற்பட்டோர் அபாயகரமான நிலையில் இருப்பதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இதுவரை இருபத்தி நான்கு நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் மேல் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மூன்று பேரும், சேலம் மருத்துவமனையில் பதினான்கு நபர்களும், விழுப்புரம் கல் மருத்துவமனையில் நான்கு நபர்களும் என மொத்தமாக இதுவரை நாற்பத்தி ஐந்து நபர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் இதில் நான்கு பெண்கள், ஒரு திருநங்கை மற்றும் முப்பத்தி ஐந்து ஆண்கள் என மொத்தம் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் இதில் ஒரு வடமாநில தொழிலாளியும் இந்த விஷசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களில் ஒருவராக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தற்போது அதிகாரப்பூர்வ அறிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.